அமெரிக்கால வர நவம்பர் மாதம் அமெரிக்க அதிபர் தேர்தல் நடக்க போகுது. இதுல ஒரு பக்கம் வந்துகிட்டு கமலா ஹாரிஸ் வந்து அமெரிக்க அதிபருக்கு போட்டி போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடியரசு கட்சி சார்பில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அமெரிக்க அதிபர் வேட்பாளராக நிற்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு அரசியல் களத்தில். டொனால்ட் ட்ரம்புக்கு சொந்தமான கோல்ஃப் கிரவுண்டில், கோல்ஃப் மைதானத்தில் அவர் போய் கோல்ஃப் விளையாட போன நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காதப்ப திடீர்னு ஒரு மர்ம நபர் வந்து இவர் சுடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ள பாதுகாப்பு அதிகாரிகள் டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து காப்பாற்றி நல்லபடியாக வந்து அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. இப்போ அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்காரா, இல்லை சுடப்பட்டிருக்காரா, இல்லை வந்துக்கிட்டு சேஃபாக ஒரு இடத்துல இருக்காருங்கிறது இன்னும் தெளிவாக சொல்லப்படலை. இருந்தாலும் வந்து அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் அவர் சம்மந்தப்பட்ட குடியரசுக் கட்சியோட எக்ஸ் தள பேஜில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் பத்திரமா இருக்காரு, பரவாயில்ல, ஆனால் சுட வந்தது யாருன்னு தெரியல, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிருக்கோன்னு சொல்லி அவங்க வந்து செய்தியாளர் கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அவருடைய மகன் இருக்கார் இல்லையா, டொனால்ட் ட்ரம்ப் ஜூனியர்னு சொல்லுவாங்க, அவருடைய எக்ஸ் பேஜில் என்ன சொல்லியிருக்காருன்னா, வெஸ்ட் பாம் பீச்னு சொல்லி ஃப்ளோரிடாவில் இருக்குது, அந்த இடத்துல ட்ரம்ப்போட கோல்ஃப் மைதானம் இருக்குது, அந்த இடத்துல எங்கள் அப்பா விளையாண்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் திடீர்னு யார் எதிர்பார்க்குற இடத்துல ஒரு வந்து சுட வந்திருக்கான், அந்த மர்ம நபர் நாங்கள் வந்து பிடிச்சிட்டோம், சுட வந்தவனை வந்து நாங்கள் பிடிச்சிட்டோம், பட் பிடிச்சி நாங்கள் விசாரணை நடத்திட்டு வர்றோம், அவருடைய புகைப்பட இப்போதைக்கு வந்து எதுவும் ரிலீஸ் பண்ணல, ஆனால் பிடிச்சி நாங்கள் வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதற்காக அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பதிவு ஒன்று போட்டிருக்காரு. ஏற்கனவே இப்போ சமீபத்தில் தான் கமலா ஹாரிஸ் மற்றும் டொனால்ட் ட்ரம்புக்கு நேருக்கு நேர் விவாதம் நடக்கப்பட்டுச்சு. இந்த விவாதத்துக்கு முன்னாடி பெரும்பான்மையான ஆதரவு வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இந்த விவாதத்துக்கு அப்புறம் கமலா ஹாரிஸ்க்கு ஆதரவு அதிகமாயிருச்சு மக்கள் மத்தியில். இந்த மாதிரி சூழ்நிலையில் ஏற்கனவே பென்சில்வேனியாவில் நடந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து சுட்டாங்க இல்லையா, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். சுடப்பட்டப்போ அவர் மயிரில தப்பிச்சிட்டாரு. ஆனால் இப்போ வந்து சுட வந்தது உண்மையிலேயே சுட வந்தாங்களா, இல்லை வந்து மக்களுடைய ஒரு ஆதரவு அதிகரிக்கணும், ஒரு அனுதாபத்தில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிக்கணும், அவருக்கு ஆதரவு அதிகமாகணுங்கிறதுக்காக வந்து இது வந்து அவங்களுக்குள்ளே செய்யப்பட்ட ஒரு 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 திட்டமா அப்படிங்கிறது யாருக்கும் புரியாத ஒரு புதிராக இருக்கு. இதை பற்றிய மென்மேலும் தகவல்கள் வந்து எனக்கு கிடைச்சா கண்டிப்பாக இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் வந்து நம்மளுடைய Tamil salute YouTube channel யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Tamil salute வணக்கங்கள்.